Hi friends, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். ஒரு அடிகனமான கடாயை ஸ்டவ்வில் வச்சு சுவிட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்பில் ஒரு கப்லேருந்து கொஞ்சம் குறைவான அளவுக்கு நெய் சேர்க்கிறேன். முக்கால் கப்புக்கும் அதிகம், ஒரு கப்பில் வழிய வழிய எடுக்காமல் அதை விட கொஞ்சம் குறைச்சி நெய் சேர்த்துருக்கேன். அதுலேயே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்க்கிறேன். கடலெண்ணெய் சேர்க்கணும் அப்படின்றது கிடையாது. வாசனை இல்லாத வேறு எந்த எண்ணெய் வேணும்னாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் லைட்டாக சூடேறட்டும். தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு இந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு வறுக்கும் பொழுது இந்த நெய்யில் கலந்து கலந்து விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் அது ஒரு கரெக்டான கலரில் ஈவனாக நல்லா வறுபட்டு வரும். ரொம்ப கருகியும் போகக்கூடாது, அதே சமயத்தில் பச்சையாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் ஒரு கலரில் வரணும். அதாவது இது போல் ஒரு கோல்டன் கலரில் அது உங்களுக்கு மாறி வரணும். முந்திரி பருப்பு இது போல் கலர் மாறி வந்த உடனேயே ஒரு பிளேட்டில் எடுத்து தனியாக வச்சுருங்க. இதில் பாம்பே ரவை சேர்க்கிறேன். இந்த ரவையோட அளவு எந்த கப்பில் நெய் அளந்தீங்களோ அதில் ஒரு கப் அளவு தலை தட்டி அளந்து எடுத்திருக்கேன். சின்ன சின்ன உப்மாக்கு நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அந்த ரவை தான் பாம்பே ரவைன்னு கேட்டால் தருவாங்க. பொதுவாக எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் அது. அதை இதில் சேர்த்துட்டு தீயை நல்லா குறைச்சி வச்சு இதே போல் நல்லா கலந்து கலந்து விட்டு நல்லா ரவை வறுபட்டு வரணும். ரவையோட அந்த பச்சை மணம் மாறணும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் ரவையோட கலர் மாறக்கூடாது. இப்போ கொஞ்ச நேரம் ஒரு 2-3 நிமிஷம் வறுத்த உடனேயே நீங்கள் பார்க்கும் பொழுது தெரியும் உங்களுக்கு ரவை நல்லா பொரிஞ்சா மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதுதான் ஒரு கரெக்டான பதம். இந்த சமயத்தில் இதில் எந்த கப்பில் நெய் அளந்தோமோ அதே கப்பில் சுட தண்ணி 3 கப் அளவு சேர்க்கணும். இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டே இருங்க. அதில் 3 கப் அளவு தண்ணி எடுத்து இதில் சேர்க்கணும். தண்ணி சேர்க்கும்பொழுது பொறுமையாக சேருங்க. ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கூட தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கூட சுவிட்ச் ஆன் பண்ணிக்கலாம். ஏன்னா ரவையும் நெய்யும் நல்லா சூடாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் சுடு தண்ணி சேர்த்திங்கன்னா சட சட சடன்னு மேலே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் பார்த்து கேர்ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. 3 கப் அளவுன்றது கரெக்டான ஒரு அளவாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி இதை அப்படியே ஒரு 3 நிமிஷத்துக்கு விட்டுடுங்க. அதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது போல் நல்லா ரவை நமக்கு வெந்து வந்திருக்கும்.
இந்த சமயத்தில் இதில் 3 சிட்டிகை அளவு குங்குமப்பூவை வெது வெதுப்பான தண்ணியில் ஊற வச்சு அந்த தண்ணியை இதில் சேர்த்துருக்கேன். நம்ம இந்த கேசரியில் வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே சேர்க்க போகிறது கிடையாது. குங்குமப்பூவோட கலர் மட்டும்தான். அதனால் குங்குமப்பூ கொஞ்சம் கூடுதலாக கூட சேர்த்துக்கலாம். குங்குமப்பூவோட அந்த மணம் இதில் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதுனால ஏலக்காய் பொடி இந்த கேசரிக்கு நான் சேர்க்கல. நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்க்குற மாதிரி இருந்ததுன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. கலர் உங்களுக்கு வேணான்னு நினச்சிங்கன்னா வெள்ளையாகவே கூட கேசரி செஞ்சுக்கலாம். கலர் வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கோங்க. பொதுவாக கலர் சேர்க்காம செய்யறது நல்லது. கலந்து விட்டுட்டு திரும்பவும் தட்டு போட்டு மூடி 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம கலந்து விட்டால் இது போல் ஒரு பதத்தில் இருக்கும். அதாவது தண்ணி எல்லாமே உறிஞ்சிக்கிட்டு இது போல் நல்லா தள தளன்னு இருக்கும். இந்த சமயத்தில் தான் நம்ம இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்க போகிறோம். இனிப்புக்கு சர்க்கரை சேர்க்கும் பொழுது எந்த கப்பில் நீங்கள் நெய் ரவையெல்லாம் அளந்தீங்களோ அதே கப்பில் தான் சர்க்கரையும் அளக்கணும். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா அதில் தலை தட்டி நீங்கள் ரவை எடுத்தீங்கன்னா கோபுரம் போல் அளந்து சர்க்கரை எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கரெக்டான இனிப்பில் இருக்கும். நாக்கில் வச்ச உடனே உங்களுக்கு இனிப்பு நல்லா உரைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 கப் அளவு ரவை எடுத்திங்கன்னா 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சர்க்கரை சேர்த்து கலக்கும் பொழுது இதே போல் லைட்டாக இலகி வரும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே இதை கலந்து கலந்து விட்டிங்கன்னா அந்த இலகலானது திரும்பவும் இறுக ஆரம்பிக்கும். நம்ம ஏற்கனவே சேர்த்த நெய்யும் எண்ணெயும் மேலே நல்லா பிரிஞ்சு வரும். இந்த சமயத்தில் நீங்கள் ஒரு சிட்டிக்கை அளவு தூளுப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தூளுப்பை நீங்கள் தண்ணி சேர்க்கும் போது சேர்க்குற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அவசியம் தூளுப்பு இதில் சேர்த்துக்கணும். எந்த ஒரு இனிப்பு ரெசிபி செய்கிற மாதிரி இருந்தாலும் அதில் தூளுப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இனிப்பு அது நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால தான் இப்போ ஓரெல்லாம் பாருங்கள் எந்த அளவு நல்லா நெய் பிரிஞ்சு வருது. இது ஒரு கரெக்டான பதம். ஓரெல்லாம் பாருங்கள் நல்லாவே நெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இது போல் இருக்கணும். இது போல் இலகலாக இருந்தால் தான் ஆறின பிறகும் கேசரி கெட்டி ஆகாமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கேசரியில் ஏற்கனவே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா முந்திரி பருப்பு, அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் நெய்யில் திராட்சையும் சேர்த்து வறுத்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா தக தகன்னு அதுவும் எண்ணெய் நெய்யெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இது ஒரு கரெக்டான பதத்தில் இருக்குது. இந்த கேசரியை நீங்கள் வேற ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஆறின பிறகும் நல்லா உதிரு உதிராக இலகலாகவே இருக்கும். இந்த அளவை மாற்றாமல் நீங்கள் செஞ்சிங்கன்னா தான் ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் கேசரி வரும். ஆறின பிறகு பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. அதாவது ஃபுல்லாக ஆறலை, ஒரு மிதமாக ஆறி இருக்குது. இதே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேசரியை ஆறின பிறகும் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தா அதே கன்சிஸ்டன்சியில் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு அதை ஒரு சுடுதண்ணி இருக்க பாத்திரத்தில் வச்சிட்டிங்கன்னா அது நிறைய நேரம் ஆகும்போதும், அதாவது சுடுதண்ணி ஆறுறதுக்கு லேட் ஆகும் இல்லைங்களா, அது வரைக்குமே இலகலாகவே இருக்கும். அப்படிலாம் ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. எது எப்படி செய்கிற மாதிரி இருந்தாலும் அப்படியே கேக் மாதிரி இந்த கேசரி மாறாமல் இருக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் சொன்ன இதே அளவுகளை ஃபாலோ பண்ணி செஞ்சு சாப்பிடுங்க.
கேசரிங்கிறது ஒரு சாதாரண ஸ்வீட் ரெசிபி தான். இருந்தாலும் அந்த கேசரியை நல்லா பர்ஃபெக்டாக செஞ்சாதான் சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கும். எல்லாரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நெய் இவ்வளோ வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பாதி அளவு நெய்யும் பாதி எண்ணெயும் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். இது போல் சிம்பிளான விதவிதமான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thank you friends.